தான் எங்க மூச்சு, தமிழ் தான் எங்க பேச்சு, அதுதான் நாங்கள் எல்லாரும் டிராவல் பண்ற கோச்சு. தமிழர் பெருமையை உலகம் முழுக்க பறைசாற்றுவோம், தமிழரோட பெருமையை உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்போம், தமிழ் தான் உலகத்திலேயே ஒசந்ததுன்னு எல்லாருக்கும் நாங்கள் காமிப்போம் அப்படின்னு வீசிக்கிட்டு இருப்பாங்க. ஆட்சிக்கு வந்தவனும் சொன்ன, ஆட்சியில் இருக்கிறவரும் சொல்கிறாங்க, ஆட்சியில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க பற்றியெல்லாம் அவங்களும் இதை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சந்தேகம், அந்த தமிழனோட பெருமையை தமிழனோட அருமையை எப்படி ஊர் முழுக்க உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போவீங்க? புரியலையே. அதாவது விளையாட்டு jallikattuனா அது தமிழருடைய அடையாளம் சொல்கிறாங்கல்ல. ஆனால் இதுக்காக எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி அந்த jallikattuஐ மறுபடியும் கொண்டாந்து நடத்துறதுக்கு ஒவ்வொருத்தனும் எவ்வளோ பாடுபட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே திரண்டு நின்றுச்சு. அப்பேற்பட்ட jallikattuஐ எந்த விதத்தில் நீங்கள் உயர்த்தி பிடிக்கிறீங்க? எங்களுக்கு அது எனக்கு உண்மையில அது புரியல, அந்த கால்குலேஷன் புரியல. இப்போ செஸ்ஸில் போயிட்டு ஒருத்தன் விளாண்டு வந்தான், வேர்ல்டு கேமு, அவனை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு 5 கோடி ரூபா பரிசு கொடுத்தோம். கேரம் போர்டில் ஒரு பாப்பா விளையாண்டு வந்துச்சு, அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு அதுக்கு 1 கோடி ரூபா கொடுத்தோம். உசுர பணையை வச்சு உள்ளுக்குள்ளே விளையாடுறான்னு, இதுதான் தமிழரோட பாரம்பரியம், அதை நம்ம என்னைக்கு விட்டுறக்கூடாது. உசுர பணையை வச்சு இன்னைக்கு அவனியாபுரத்தில் நடந்ததில் ஒரு உசுறு போச்சு. ஒரு பையனுக்கு நெஞ்சில் குத்தி ரத்தம் வந்து மூக்கில் ரத்தம் வந்து அவனை ஆஸ்பத்திரி, நவீனு பேர், அந்த பையன் செத்துட்டான். அப்ப வீர விளையாட்டு, அவன் செத்ததுக்கு யாரும் இங்கே பொறுப்பே இருக்க முடியாது. ஏன்னா அவனாத்தான் உள்ளே வந்தான். இதோட ரிஸ்க் என்ன ஏதுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த அவனியாபுரத்தில் நடந்ததில் தொடர்ந்து இந்த இவர் திருத்தங்க கார்த்திகா அவர், அப்புறம் இந்த குன்னத்தூர் அரவிந்த், அப்புறம் இன்னும் 2-3 பேர் வரிசையாக வருஷம் வருஷம் இவங்கெல்லாம் வந்து தவறாமல் கலந்துக்குவாங்க. எப்போ இவங்களுக்கெல்லாம் குத்தி தூக்கம், குடல் வெளியில் வரும், உசுறு போகும், அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அது எப்போ வேணாலும் நடக்கலாம். எவ்வளோ திறமையாக இருந்தாலும் இதையெல்லாம் யாராலையும் எதிர்பார்க்க முடியாதுன்னு வைங்கள, நடக்கலாம். இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு வருஷம் வருஷம் ஒரு காரு, இல்லைன்னா ஒரு டிராக்டர். அது காரு, அதுக்கப்புறம் இன்னொரு டிராக்டர். நல்லா விளையாடுற அந்த வீரருக்கு வந்து காரு, விளையாண்ட அந்த மாட்டோட ஓனருக்கு வந்து டிராக்டர். இதுதான் வந்து வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. 9 லட்சம் 10 லட்சம். உண்மையிலேயே நம்ம இதை மதிக்கிறதா இருந்தா, இந்த விளையாட்டை தமிழரோட பாரம்பரியமாக நினைக்கிறதா இருந்தா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டெல்லாம் வேண்டாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம்ல. எப்படி அங்கீகாரம் கொடுப்பியா? வாலிபாலுக்கு ஒரு டீம் இருக்குது, பாஸ்கெட் பாலுக்கு ஒரு டீம் இருக்குது, ஃபுட்பாலுக்கு டீம் இருக்குது, கிரிக்கெட்டுக்கு டீம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் வச்சு jallikattu பண்ணுறவங்களுக்கு அவங்கள நீங்கள் டீமாக கொண்டு வர வேண்டாம். எவன் நல்லா விளையாடுறானோ அவனை கூட்டி போயிட்டு ஒரு வேலையில் உட்கார வைக்கலாம்ல. ஒரு அரசாங்க வேலை கொடுத்து அவனை நம்ம கௌரவப்படுத்தாம வேறு யார் சார் கௌரவப்படுத்துறது?
ஆந்திரா கவர்மெண்ட்டில் கேட்க முடியுமா? கேரளா கவர்மெண்ட்டில் கேட்க முடியுமா? இல்லை பீகார் கவர்மெண்ட்டில் கேட்க முடியுமா? டெல்லி கவர்மெண்ட்டில் கேட்க முடியுமா? யார்கிட்ட போய் கேட்குறது? பெருமையாக மார்த்து அடிக்கிறோம்னு ஜல்லிக்கட்டை நாங்கள் நடத்துகிறோம், ஜல்லிக்கட்டை பற்றிய தமிழரோட பெருமை, அந்த பெருமையை எப்படி சொல்லுவீங்க? அவன் எப்படி ஒத்துக்குவான் இந்த பெருமைன்ட்டு? அன்னைக்கு ஒரு நாள் மாடு பிடிக்கிறது, மாடு வளர்க்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் அவங்க டெய்லி பண்ணணும் தெரியுமா? மாடு வளர்க்குறதுல காளை மாடு வளர்க்குறது கௌரவத்துக்காக தான் வளர்க்குறாங்க, அது ஒரு பெருமையாக நினச்சி தான் வளர்க்குறாங்க. அதனால எந்த லாபமும் கிடையாது. ஆம்பளைனாலே லாபம் கிடையாதுன்னு வைக்கல. இதில் ஆம்பளை மாடுனாலும் அதே கேட்டகரியில் தான் உள்ளே வரும். சோறு போட்டு தவிடு, அதை தவிடு போட்டு புண்ணாக்கு போட்டு வைக்கல போட்டு வேஸ்ட் அது. இந்த மாதிரி எங்கேயாவது கொண்டு போய் காமிச்சாதான் உண்டு. போகிற எல்லா மாடும் ஜெயிக்கிறது இல்லை. இது அவ்வளோ சாதாரணமான விளையாட்டு இல்லை. எவ்வளவு என்ட்ரி இருக்குது தெரியுமா? மாட்டுக்கும் அவ்வளோ கண்டிஷன் இருக்குது, மனுஷனுக்கும் அவ்வளோ கண்டிஷன் இருக்குது. இது எல்லா கண்டிஷனையும் ஒத்து வந்து தான் அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரியே ஆகணும். அப்படி என்ட்ரி ஆகி உள்ளே வர்றவனுக்கு எவ்வளவு எமர்ஜென்சியான விஷயங்கள், எவ்வளோ எங்கே குத்து ஏது நடக்கும், உள்ளே போகிறவன் அதே மாதிரி மறுபடியும் வெளியில் வருவானான்றது யாருக்குமே தெரியாது. எப்படி கொடுக்க போகிறீங்க? அந்த அடையாளத்தை எப்படி பண்ண போகிறீங்க? ஏன் இவங்களுக்கு அரசாங்க வேலை கொடுக்கக்கூடாது? துணை முதலமைச்சர் வந்து கொடி அசைச்சு வைக்கிறார், முதலமைச்சர் முதல் பரிசு கொடுக்குறார், துணை முதலமைச்சர் ரெண்டாவது பரிசு கொடுக்குறாரு, அங்கே இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பரிசு அள்ளி கொடுக்குறாங்க. இவ்வளவு தூரம் என்டையர் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆகுறீங்கல்ல, எவ்வளவு முக்கியத்துவம்னு நல்லா தெரியுது இல்லை? ஏன் அவங்களுக்கு நீங்கள் ஒரு வேலையை போட்டு கொடுக்கக்கூடாது? எந்த விதத்தில் அவங்க குறைஞ்சு போயிட்டாங்க? ஐயா எவ்வளவோ இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போட வேண்டியதில்லை. ஸ்டேட்டுக்குள்ளேயே நம்ம வீட்டில் உள்ளது நம்ம தானே பெருமையாக பேசிக்கணும். நம்ம பெருமை பேசலைன்னா வேற யார் பெருமை பேசுவா? ஏன் இந்த ஒத்த வேலை, வருஷத்துக்கு ஒரு வேலை, ஒரு அரசாங்க வேலை, jallikattu வீரருக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுத்தா இந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமா? ஏன் ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே அவங்க அவங்களோட பாரம்பரிய விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மேபி உங்களை மாதிரி அவங்களும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது அது அவங்களுக்குள்ள அப்படியே நிற்கும், அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அரசாங்கமே இதை சப்போர்ட் பண்ணுதுன்னு எவனும் எந்த ஸ்டேட்டுக்கிட்டையும் கிட்ட வரமாட்டான். ஏன் செய்ய மாட்டான்? எவ்வளவோ நம்ம முன் உதாரணமாக இருந்திருக்கு, ஏன் இதில் ஒரு முன் உதாரணமாக நம்ம இருக்கக்கூடாது? அவன் இப்போ குத்துப்பட்டு போயிட்டான்ல, செத்து போயிட்டான், அவன் குடும்பத்துக்கு என்ன பொறுப்பு? அவன் குடும்பத்துக்கு என்ன பொறுப்பு? யோசிச்சு பாருங்களேன். இதே ஏதாச்சும் ஒரு விஷயமா இருந்தா அதே மாதிரி பண்ணுவாங்க, வரட்டும். உசுறு போறதை பற்றி கவலை இல்லை சார். ஏன்னா தெரியாமல் அவனை யாரும் கொலை பண்ணல. விளையாட்டில் இதெல்லாம் உசுறு போக, இது விபரீத விளையாட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போகிறதுக்கு ஒரு மரியாதை வேணும்ல. அந்த மரியாதையை ஒட்டுமொத்த தமிழ்நாடு நின்று அதை பிடிச்சி இழுத்து காப்பாத்துச்சுல்ல. அப்போ அதுக்காக இப்போ உயிரை கொடுக்குறவங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா? செஞ்சால் நல்லா இருக்கும், செய்வாங்கன்னு நம்புகிறோம்.